இன்றைக்கு எங்களுடைய மீனவர்களுக்கு ஓய்வூதிய முறைமை ஒன்றினுடைய தேவை அத்தியாவசியமாக இருக்கு. அப்ப அந்த அத்தியாவசியமாக இருக்கின்ற இந்த ஓய்வூதிய முறைமையை வெகு வேகமாக நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எங்களுடைய கடற்தொழில் அமைச்சினால் முன்னெடுக்கப்படுகின்றோம். இந்த ஓய்வூதியத்தின் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு எதுவுமல்ல. இது நாள் வரைக்கும் நாங்கள் கடலுக்கு சென்று நாங்கள் மீனை பிடிக்கின்றோம், அன்றாடு வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு வயர்ந்து முதிர்ந்த காலங்களில் எங்களை எங்களாலே பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு பக்கம் பின்தங்கிய வறுமை நிலைக்கு உள்ளாகிய பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற பாரிய பிரச்சனைகளை சந்திக்கின்றவர்களாக மாறி இருக்கின்றார் ஒரு பக்கம். அப்ப இந்த வகையான பிரச்சனைகள் இருக்கின்ற மீனவர்களுக்கு அவர்கள் நம்பிக்கையோடு நாளைய நாளை கழிப்பதற்கும் அதே போன்று நாளைக்கு இந்த இளைஞர் பரம்பரைகளையும் அல்லது இளைய சமுதாயத்தினரையும் இந்த மீன்பிடித்துறைக்கு உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை அப்ப அந்த நடவடிக்கைகள் இருக்கின்றது. அப்ப அந்த நடவடிக்கை எல்லாரும் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் விசேடமாக இந்த இரண்டு சட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
கடல் தொழிலாளர் ஓய்வூதிய சமூக பாதுகாப்பு நலன்புரி திட்டம் சார்பாக தற்போதைய கடற்தொழில் அமைச்சரால் முன்வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கு விதிகளை வரவேற்கின்றோம். வயதுக்குரிய பங்களிப்பு, ஓய்வூதிய கட்டங்கள், இயலாமை மற்றும் இறப்பின் போதான பணிக்கொடை விவரம் என்பன தெளிவாக வரையறுக்கப்பட்டிருத்தல் வரவேற்புக்கு உரியன. இறுக்கமான தவணை கட்டண முறைக்கு மாற்றாக பருவகாலத்துடன் இசைந்த வகையில் தவணை கட்டண முறையை நடைமுறைப்படுத்தல், அரசின் கூட்டு பொறுப்பை உறுதிப்படுத்தல், பணவீக்கத்துடன் இணைந்த வகையில் ஓய்வூதிய தொகையை தீர்மானித்தல், இழப்பீட்டுத் தொகை கால பொருத்தமற்று இருத்தல், மதுபாவனையால் குடும்பத்தினர் தண்டிக்கப்படுவதை தவிர்த்தல், ஒழுங்கு விதிகளில் உள்ள இடைவெளிகளை ஆராய்தல் தொடர்பில் கௌரவ கடற்தொழில் அமைச்சர் மேலும் கரிசனை கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
கடந்த மாதம் எமது புத்தளம் பகுதிக்கு வந்த எமது அமைச்சர் அவர்கள் கல்பிட்டி பகுதிக்கு வந்த நேரம் கல்பிட்டியில் இருக்கின்ற துறைமுகத்தை இன்னும் அபிவிருத்தி அடைய செய்வதோடு அந்த மக்களுக்கான இன்னும் அதிகமான அந்த மீன்பிடிக்கு துறைக்கு தேவையான உபகரணங்களை வழங்குவதற்குமான ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். சிறு வயதில் இருந்திருக்கலாம், அல்லது உடல் உறுப்புகளை இழந்திருக்கலாம், அல்லது மரணம் அடையலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை அவர்களுக்கான அந்த அந்த நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி, வயதில்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு நாங்கள் ஓய்வூதியத்தை கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்னும் இந்த எதிர்க்கட்சிகள் இருக்கிறவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று. ஆனால் இருந்த எழுபத்தி மூணு வருஷம் எழுபத்தி ஆறு வருஷமாக அவர்கள் எதையும் செய்யாமல் இருந்து போட்டு இந்த ஒரு வருட முடிவில் இவை செய்யுங்கள் அவை செய்யுங்கள் என்று கூறி குவாலிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐடி கிராம திஸ்ஸ விகாரை என்ற அடிப்படையில் அப்பொழுது இருந்த ராணுவ தளபதி சவீந்திர சில்வா அவர்களால் தனியாருடைய காணியை வலுக்கட்டாயமாக பிடித்து உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அடிப்படையில் அங்கு யாரும் செல்லாமல் இருந்த சூழலில் யாரையும் உள்ளுக்கு புக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டு கொரோனா காலத்திலே அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த விகாரையை இடிக்க வேண்டும், அந்த விகாரை அந்த இடத்திலே இருக்கக்கூடாது, அந்த காணியை விடுவியுங்கள் என்று அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள், காணி உரிமையாளர்கள் போராடுகிறார்கள். கடந்த பன்னிரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இதே போராட்டத்தை காணி உரிமையாளர்களும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களும் வேலன் சுவாமி அவர்களும் நானும் கூட அந்த இடத்திலே கலந்து கொண்டேன். அவர்கள் ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை மேற்கொண்ட பொழுது போலீசாருடைய கெடுபிடியும் போலீசாருடைய அராஜகத்தையும் நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நானும் நேரடியாக பார்த்தேன்.
அப்ப தையிட்டி திசவியார் சம்பந்தமாக நாங்கள் மிகவும் நேர்மையாக அங்கிருக்கின்ற அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.